Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிஎஃப் பயனாளர்களுக்கு மத்திய அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். முன்னாடி எல்லாம் பிஎஃப் மூலம் பணம் எடுப்பதற்கு உங்கள் பிஎஃப் கணக்கில் Aadhaar card, PAN card, bank passbook எல்லாம் கரெக்டாக அப்டேட் பண்ணி ஒவ்வொரு முறை பணம் எடுப்பதற்கும் ஆன்லைன் மூலமாக ஒவ்வொரு ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணோம். இது எல்லாம் பண்ணியும் 5 நாளில் இருந்து 15 நாள் கழிச்சு தான் நமக்கான பிஎஃப் பணம் வந்து வங்கி கணக்கில் செலுத்தினாங்க. பிஎஃப் பயனாளர்களுக்கு இந்த சிரமத்தை குறைக்கும் வகையில் மத்திய அரசு ஏற்கனவே PF 2.0 அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு அப்டேட்டுமா இப்போ மாற்றிக்கிட்டே வர்றாங்க. ஒரு அப்டேட்டாக தான் இன்னைக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. வருங்கால வைப்பு நிதி பிஎஃப் சந்தாதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் பிஎஃப் கணக்கிலிருந்து பணத்தை எடுக்கும் நடைமுறையை எளிதாக்க மத்திய அரசு இந்த புதிய திட்டத்தை கொண்டு வருகிறது. அதாவது பிஎஃப் அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை ஈஸியாக எடுக்கிறதுக்காண்டி தான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இதன்படி வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் யூபிஐ மூலமாகவே நேரடியாக பணத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து யூபிஐயை பயன்படுத்தி உங்கள் பிஎஃப் கணக்கில் இருந்து பணத்தை எடுக்கும் வசதி கொண்டு வர்றதா அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த பிஎஃப் பணத்தை எடுக்கிறதுக்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த வசதி ஏப்ரல் 1ஆம் தேதி வர்றதுல இருந்து பிஎஃப் கணக்கில் யூபிஐயை பயன்படுத்தி மிக எளிய முறையில் இந்த பணத்தை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. இந்த முறையை பயன்படுத்தி பிஎஃப் அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தை ரொம்ப ஈஸியாகவும் வேகமாகவும் எடுக்க முடியும் அப்படின்றதையும் அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. இதற்காக இந்த நிறுவனம் இப்போ இருந்தே இதற்கான ப்ராசஸை ஆரம்பித்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த அதிரடி மாற்றத்தால் சுமார் 8 கோடி பிஎஃப் சந்தாதாரர்கள் நேரடியாக பயனடைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பிஎஃப் கணக்கில் வந்து யூபிஐ மூலம் பணம் எடுக்கும் வசதி கொண்டு வர்றதுனால ஒரு வருடத்திற்கு 8 கோடி சந்தாதாரர்கள் பயனடைவார்கள் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி வருடத்தில் 5 கோடி சந்தாதாரர்கள் பயன்பெற்றுட்டு வந்ததாலும் இதன் மூலம் PF அலுவலர்களுக்கு அதிக பணி சுமை ஏற்பட்டதாலும் இந்த பண பரிமாற்ற முறை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதன்படி உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு UPI பின் பயன்படுத்தி பண பரிமாற்றம் செய்யலாம். அதாவது உங்கள் PF அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு UPI பின் ஒன்று செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை பயன்படுத்தி உங்கள் பணத்தை வங்கி கணக்கிற்கு நீங்களே மாற்றிக்கிறலாம். அப்படி வங்கிக்கு மாற்றின பணத்தை டிஜிட்டல் முறையிலேயோ அல்லது ATM மூலமாகவோ நீங்களே எடுத்துக்கரலாம் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுனால உடனே நம்மளுடைய பணத்தை PF அக்கௌண்ட்லேருந்து நம்மளுடைய வங்கி கணக்கிற்கு ஈஸியாக மாற்றிடலாம். இதைத்தான் ஒரு முக்கியமான அறிவிப்பாக மத்திய அரசு PF பயனாளர்களுக்கு வழங்கியிருக்காங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த திட்டம் கொண்டு வந்ததில் யாருக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த UPI பின்னை பயன்படுத்தி PF கணக்கில் இருந்து எப்படி அமௌண்ட்டை எடுக்கிறது அப்படின்றத ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தின பின்னாடி நம்மளுடைய சேனலில் ஒரு பதிவாக அப்லோட் பண்ணுவோம். இதை பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் video. Thank you friends.